அஜித் மரண பின்னணியின் அதிர்ச்சி தகவல். யார் அந்த தலைமை செயலக அதிகாரி? யார் அந்த ஏடிஜிபி? 2 மர்மமும் உடைந்தது. உயர் நீதிமன்ற நீதிபதி டேபிளுக்கு போன அதிர்ச்சி ரிப்போர்ட். வழக்கை சிபிஐக்கு மாற்றினாலும் ஸ்டாலின் தப்ப முடியாது. வணக்கம் நண்பர்களே. திருபுவனத்தை சேர்ந்த இளைஞர் ajithkumar போலீசால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில் மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த nikitha என்ற பெண் இருப்பதாக கூறப்பட்டாலும் அவரது பின்னணியில் இருப்பது யார் யார் என்பதுதான் இப்போது அனைவரது கேள்வியாகவும் எழுந்திருக்கிறது. அதாவது சென்னையில் உள்ள தலைமை செயலகத்திலிருந்து ஒரு முக்கிய IAS அதிகாரி உயர் காவல்துறை அதிகாரி ஒருவரிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லவே அவர்தான் திருபுவனம் காவல் நிலையத்துக்கு அழுத்தம் கொடுத்துள்ளார். அதனால்தான் உடனடியாக தனிப்படை போலீசார் இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுத்திருப்பதாக அதிரடி குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. என்றாலும் இப்போது வரை இதில் சம்பந்தப்பட்ட IAS அதிகாரி, ஏடிஜிபி யார் யார் என்ற தகவலை தமிழக அரசு வெளியிடாமல் மூடி மறைத்து வைத்திருக்கிறது. இப்படி மர்மம் நீடிப்பதால் இது குறித்து தற்போது பொதுமக்களே கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார்கள். ajithkumar மரண விவகாரத்தில் 5 காவலர்களை கைது செய்து நடவடிக்கை எடுப்பதோடு விட்டுவிடாமல் அதற்கு காரணமான nikitha என்ற பெண்மணி மற்றும் அவருக்கு பின்னால் இருக்கும் IAS அதிகாரி, உயர்மட்ட காவல்துறை அதிகாரி 2 பெரிய ஆட்களையும் வெளியில் கொண்டு வந்து விசாரிக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஆனால் முதல்வர் mk.stalino பாதிக்கப்பட்ட ajithkumaரின் குடும்பத்துக்கு நிதி உதவி, இலவச நிலம் கொடுத்துவிட்டால் இந்த விவகாரத்தை மேலும் பெரிதாக கிளற மாட்டார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயமானது மனித உரிமை மீறல் என்பதால் இதற்கு ஒரு சரியான முடிவு காண வேண்டும் என்பதே அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டுமின்றி பொதுமக்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதனால் திமுக அரசு தாங்கள் நினைத்தபடி இந்த விவகாரத்தில் முக்கிய அதிகாரிகளை மூடி மறைத்துவிட்டு எஸ்கேப் ஆக முடியாது. அதோடு மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ வரக்கூடாது என்று முன்பு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதாவது செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்து நடவடிக்கை எடுத்த போது தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்றெல்லாம் மத்திய அரசுக்கு எதிராக ஒரு வீடியோ வெளியிட்டார் mk.stalin. அதோடு இனிமேல் தமிழ்நாட்டுக்குள் தமிழக அரசின் அனுமதி இல்லாமல் சிபிஐ வரக்கூடாது என்றும் அவர் கூறியிருந்தார். ஆனால் இன்றைக்கு யாரும் கோரிக்கை வைக்காமலேயே இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு இதை மாற்றிவிட்டு mk.stalin escape ஆகியிருக்கிறார். இதற்கு காரணம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே விசாரணை நடத்தினால் தான் பதில் சொல்ல வேண்டிய சூழல் வரும், சிபிஐயிடம் கொடுத்துவிட்டால் அதற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்றாகிவிடும் என்பது போன்று இவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இவரது கட்டுப்பாட்டில் தான் தமிழக காவல்துறை உள்ளது. அதனால் இதற்கு பதிலளிக்க வேண்டிய கடமை மு.க. ஸ்டாலினுக்கு உள்ளது என்பதே அனைவரது கேள்வியாக உள்ளது. அதனால் இந்த விவகாரத்திலிருந்து mk.stalin அத்தனை எளிதில் தப்பித்துவிட முடியாது.
அது மட்டுமின்றி தலைமை செயலகத்தில் உள்ள IAS மற்றும் ADGP ஆகிய இருவருமே மு.க. ஸ்டாலினுக்கு மிக நெருக்கமானவர்கள். அதன் காரணமாக அவர்களின் பெயரை வெளியிட்டு பொதுமக்கள் மத்தியில் இமேஜை கெடுக்க வேண்டாம் என்று நினைக்கிற காரணத்தினால்தான் இதை மு.க. ஸ்டாலின் வெளியிடாமல் மூடி மறைத்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். என்றாலும் தற்போது அது குறித்த தகவலை மதுரை உயர் நீதிமன்றமே சேகரிக்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக சமூக ஆர்வம் உள்ள சில காவல்துறை அதிகாரிகள் இதன் பின்னணியில் யார் யார் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் என்ற தகவலை மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதியின் டேபிளுக்கு அனுப்பிவிட்டதாகவும் அதிரடி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது இந்த ajithkumar விவகாரத்தில் nikitha ஒரு பொய் நாடகம் ஆக்கிவிட்டதாக தெரிய வந்துள்ளது. அந்த கோவிலில் கார் பார்க்கிங் செய்த விவகாரத்தில் நிக்கிதாவுக்கும் அஜித்குமாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதனால் ஏற்பட்ட கோபத்தில் இந்த அஜித்குமாரை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்பதற்காக தனது காருக்குள் நகையே வைக்காமலேயே நகை திருட்டு போய்விட்டதாக ஒரு பொய் புகார் கொடுத்து அந்த இளைஞரை காவல்துறையை வைத்து தண்டித்து இருக்கிறார் nikitha. அதுதான் தற்போது அவரது உயிரையே குடிக்கும் அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அந்த வகையில் மதுரையில் உள்ள தனக்கு வேண்டப்பட்ட ஒரு பெரும்புலி மூலம் சென்னை தலைமை செயலகத்தில் இருக்கும் udhaya chandran என்ற IAS மூலம்தான் இந்த நடவடிக்கையை nikitha எடுத்திருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு இந்த உதயச்சந்திரனுக்கு தகவல் கொடுக்கப்பட்டதை அடுத்து அவர் உடனடியாக ADGP Davidson ஆசீர்வாதத்திற்கு தகவல் கொடுத்திருக்கிறார். தனக்கு மிகவும் வேண்டப்பட்டவர் கோவிலுக்கு போன இடத்தில் அவரது காருக்குள் இருந்த நகையை அந்த கோவில் காவலாளி ஒருவரே திருடி விட்டதாக கூறியுள்ளார். இப்படி udhaya chandran IAS சொன்ன தகவல் அடிப்படையிலேயே ADGP Davidson Achirvatham Thirubuvanam காவல் நிலையத்திற்கு கால் பண்ணி உடனடியாக அந்த கோவில் காவலாளியை விசாரித்து நகையை மீட்டு கொடுக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இப்படி ADGP Davidson Achirvatham போட்ட உத்தரவு அடிப்படையிலேயே திருபுவனம் காவல்துறையினர் இந்த சம்பவத்தில் அதிரடியாக களமிறங்கி இருக்கிறார்கள். இப்படி ஒரு உயர்மட்ட அதிகாரியே நேரடியாக இந்த நகை திருட்டு விஷயத்தில் தங்களுக்கு ஆர்டர் போட்டு இருப்பதால் அவர்கள் அதிரடியாக இறங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. என்றாலும் நகை திருட்டு கொடுத்தவர்கள் சம்பந்தப்பட்ட ஏரியா காவல்துறைக்கு சென்று FIR பதிவு செய்த பிறகுதான் நடந்த விஷயங்களை அவரிடத்தில் விசாரித்துவிட்டு சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் நடவடிக்கையில் இறங்குவார்கள். ஆனால் இது மேலிடத்து உத்தரவு என்பதால் எந்த FIR-உம் போடாமல் இவர்கள் தடாலடியாக களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் udhaya chandran IAS-க்கு வேண்டப்பட்ட ஒரு நபர் மதுரையில் நிக்கிதாவுக்கு நெருக்கமானவராக இருந்திருக்கிறார். அவர் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் இப்படி தலைமை செயலகத்திலிருந்து ADGP Davidson ஆசீர்வாதத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர் மூலமாக இந்த சம்பவம் நடைபெற்று இருப்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அதனால் இந்த விவகாரத்தில் அடுத்தபடியாக நிக்கிதாவை விசாரித்து அவர் சொல்லும் வாக்குமூலத்தை வைத்து அடுத்தபடியாக தலைமை செயலகத்திலிருந்து udhaya chandran IAS மற்றும் ADGP Davidson Achirvatham ஆகிய இருவரும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. பெண் என்பதால் என்ன சொன்னாலும் நம்புகிறார்கள். நிகிதாவின் முன்னாள் கணவர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். மடப்புரம் கோவில் காவலாளி ajithkumar கொல்லப்படுவதற்கு காரணமான மதுரை திருமங்கலத்தை சார்ந்த nikitha அரசு மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் இவர் மீது ஏற்கனவே திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் வேலை வாங்கி தருவதாக 16 லட்சம் மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இவர் பல திருமணம் செய்து கொண்டு அதன் பிறகு விவாகரத்து பெற்றவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் கடந்த 21 ஆண்டுகளுக்கு முன்பு தென்னிந்தியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சார்ந்த திருமாறன் இந்த நிகிதாவை திருமணம் செய்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவர்களுக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டு விவாகரத்து பெறுவதற்கு முன்பு அவரை நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்தி 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வாங்கியுள்ளார். இந்த தகவலை தற்போது பாதிக்கப்பட்ட அந்த திருமாறனே வெளியிட்டுள்ளார். அப்போதே என்னிடத்தில் 10 லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு விவாகரத்து கொடுத்தார்கள். அதோடு பெண் என்பதால் அவர்களது பின்னணியை ஆராயாமல் அவர்கள் என்ன சொன்னாலும் அதன்படி நடவடிக்கை எடுக்கிறார்கள். இதனால் தான் பல ஆண்களும் இவர்களால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அன்றைக்கு எனக்கு ஏற்பட்ட அதே வலி இன்று ajithkumar குடும்பத்திற்கும் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் ஒரு பெண் சொல்கிறார் என்பதற்காக அவர் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கும் என்று நம்பி அவர் வாய்மொழியாக சொன்ன புகார் அடிப்படையில் இன்றைக்கு ஒருவரை படுகொலை செய்யும் அளவுக்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். இப்படி ஒரு ஆண் தொலைபேசியில் புகார் கொடுத்தால் இவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் திருமாறன், பெண்களுக்கு இந்த சமூகம் கொடுக்கும் பாதுகாப்பை அவர்கள் தவறாக பயன்படுத்தி வருகிறார்கள். இது போன்ற பெண்களை எல்லாம் வெளியில் வரவிடக்கூடாது. கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் இவர்களுக்கு காவல்துறையில் பெரிய அளவில் செல்வாக்கு உள்ளது. நிகிதாவின் தந்தை சப் கலெக்டராக இருந்தவர். அந்த செல்வாக்கை வைத்துக் கொண்டுதான் இப்படியெல்லாம் மற்றவர்களை மிரட்டி வருகிறார். அதனால் காவல்துறையானது ஒருவர் புகார் கொடுக்கிறார் என்றால் அதை அப்படியே நம்பி நடவடிக்கை எடுக்கக்கூடாது. இன்றைக்கு பெரும்பாலான பெண்களை மோசடி செய்வதில் நம்பர் ஒன்றாக இருக்கிறார்கள். அதற்கு இந்த nikitha ஒரு சிறந்த உதாரணம் என்று அவரால் கடந்த 21 ஆண்டுகளுக்கு முன்பு பாதிக்கப்பட்ட அவரது முன்னாள் கணவர் திருமாறன் ஒரு செய்தி வெளியிட்டு நிகிதாவின் மோசடி முகத்திரையை கிழித்திருக்கிறார்.
சட்டசபைக்குள்ளும் போன ராமதாஸ் anbumaniயின் மோதல் சம்பவம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகனான தலைவர் anbumani ராமதாசுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் டாக்டர் ராமதாசின் தீவிர ஆதரவாளரான கட்சியின் எம்எல்ஏவுமான சட்டசபை korada அருளை தலைவர் என்ற முறையில் கட்சியிலிருந்து நீக்கினார் anbumani Ramadoss. ஆனால் அதையடுத்து டாக்டர் ராமதாசோ anbumaniக்கு அந்த அதிகாரம் கிடையாது, எனக்கு மட்டுமே ஒருவரை நீக்குவதற்கு அதிகாரம் உண்டு என்று கூறினார். இந்த நிலையில் இன்று anbumaniயின் ஆதரவு எம்எல்ஏக்களான வெங்கடேஸ்வரன், சதாசிவம், சிவகுமார் ஆகியோர் சட்டசபை சபாநாயகரிடம் எம்எல்ஏ அருளை korada பொறுப்பிலிருந்து நீக்குமாறு anbumani கொடுத்த கடிதத்தை வழங்கினார்கள். அதேபோன்று கொறடாவாக நானே தொடர்வேன் என்று ராமதாஸ் கொடுத்து அனுப்பிய கடிதத்தை அருளும் சபாநாயகரிடத்தில் வழங்கினார்.
பின்னர் anbumani தரப்பு பாமகவின் புதிய கொறடாவாக மயிலம் சிவகுமாரை நியமிக்க வேண்டும் என்றும் சபாநாயகர் அப்பாவிடம் இன்னொரு மனுவும் அளித்துள்ளார்கள். இந்த விவகாரத்தில் அடுத்து சபாநாயகர் எப்படிப்பட்ட முடிவை எடுக்கப் போகிறார் என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.